ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode eighty five. Open பண்ணா அந்த சாப்பரை தான் காட்டுறாங்க. மூணாவது நாள் அந்த பாக்டீரியாவை செக் பண்ணி பார்க்கும்போது முப்பது பர்சன்ட் ரெடியூஸ் ஆயிருக்கும். பரவாயில்ல, நல்லா முன்னேற்றம்னு சொல்லிட்டு இருக்கும்போது டப்புன்னு யாரோ கதவை திறந்துட்டு வருவாங்க. அட வந்தது நம்ம லூஃபி தான். சடனா வந்த உடனே சாப்பர் பயந்துட்டான். கையில வச்சிருந்த ஃபனல், டெஸ்ட் டியூப், அது இது லொட்டு லொசுக்குன்னு எல்லாமே தெரிச்சிரும். ஆனா ஒண்ணு கூட கீழே விழாம எல்லாத்தையுமே புடிச்சிருவான். உடனே லூஃபி பார்த்துட்டு, எப்பா நீ சூப்பர் எமேசிங், ஒரு மான்ஸ்டர் கிட்ட இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, கண்டிப்பா என்னாலலாம் இதை பண்ண முடியாது, இன்னொரு டைம் ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு கிச்சி கிச்சி மூட்டுவானா. சாப்பருக்கு கொலை காண்டாவும். என்னடா பண்ற முட்டா பயல சும்மாறான்னு சொன்னா கேட்க மாட்டான். இன்னும் கிச்சி கிச்சி மூட்டிக்கிட்டே இருப்பானா. மாத்தி மாத்தி கிச்சி கிச்சி மூட்டிக்கிட்டே இருந்த உடனே அதால கண்ட்ரோல் பண்ண முடியல. காண்டாயி சும்மாறா சும்மாறான்னு கத்தும். நம்ம ஆளுக்கு சிரிப்பா வரும். அதுக்கப்புறம் பக்கத்துல போய் நீ என் கூட ஃப்ரெண்டா இருக்கணுமா, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நம்ம ஃப்ரெண்டா இல்லாமான்னு கேட்பான். உடனே சாப்பர் செம்மையா ஷாக் ஆயிரும், எது ஃப்ரெண்டான்னு. அதுக்கப்புறம் என் கூட சேர்ந்து பைரட் ஆயிருமானா. சாப்பர் உடனே சொல்லிடுவான், எனக்கு பைரட் ஆகுறதுல இன்ட்ரெஸ்ட் இல்ல, எனக்கு ஃப்ரெண்டும் தேவையில்லாமா. ஆனா லூஃபி விடுற மாதிரி இல்ல, நீ என் கூட ஃப்ரெண்டா நீனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் செம ஹாப்பி ஆவாங்க, என் கூட ஃப்ரெண்ட் ஆயிருமா, நான் ஏன்டா உன் கூட ஃப்ரெண்ட் ஆகணும், ஆள விட்றா சாமின்னு ஓடுவானா, என்ன இன்சல்ட் பண்ணாத, நான் உன் கூட ஃப்ரெண்டா இருக்கணும்னு லூஃபி விடாம வெட்டுவான். சாப்பரு பயந்தடிச்சு விழுந்தடிச்சு ஓடுவான். அப்படி ஓண்டவன் கால் தடிய மல்லாக்க போய் விழுந்து அந்த பிளாஸ்க புடிப்பானா. உடனே லூஃபி பார்த்துட்டு, எப்பா நீ செம காமெடியா இருக்க, நான் கண்டிப்பா உன்னோட ஃப்ரெண்ட் ஆயிருவேன்பா. அதே நேரம் இங்க சஞ்சி நமி காண்டி சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பான். அதுவும் நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு. அவன் தான் நமி கொண்டுன்னா விழுந்து விழுந்து கவனிப்பானே. அந்த டைம் டாக்டர் வந்து பார்த்துட்டு, எவ்வளவு தில்லு இருந்தா என்னோட கிச்சனை என்னோட பெர்மிஷன் இல்லாம யூஸ் பண்ணிருப்பீங்கன்னு செம காண்டா கேப்பான். உடனே சஞ்சி, மேடம் உங்களுக்கும் சாப்பாடு அங்க ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நல்ல நியூட்ரிஷனோட இருக்கு, சாப்பிடுங்கன்னு சொல்லுவான். ஒரே மிதி அப்படியே தெரிச்சடிச்சு போய் விழுவான். யார பார்த்து மேடம்னு சொன்னேன், நான் சிங்கிள் அண்ட் எங்குடா தூக்கி போட்டு துவைச்சிருவேன்பா. உடனே நமி நூத்தி முப்பத்தி ஒன்பது வயசு தான் ஆகுது, கரெக்டா நீ அப்பா? கரெக்ட், இப்படி புரிஞ்சுக்கிட்டா நல்லதும்பா. இங்க சாப்பரு டாக்டரே நீ காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டே ஓடுவான். உடனே அவன் கதை உடச்சிட்டு உள்ள ஓடுவான். அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு வெளியே ஓடுவான். என்ன ஆனாலும் லூஃபி விடுற மாதிரி இல்ல. சோ மாத்தி மாத்தி டாக்டர் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவாங்களா. நமி பார்த்துட்டு என்னடா பண்றீங்கன்னு கேப்பா. உடனே லூஃபி இவன் நம்ம கூட ஃப்ரெண்டாக போறான்பா. சாப்பர் கதறுவான், அப்படியெல்லாம் நான் எதுவுமே சொல்லலையேன்னு. நமிக்கும் ஹாப்பி தான். ஆனா சோப்பரை எல்லாருமே படாத பாடுபடுத்தி இருக்காங்க. உடனே வந்து ஃப்ரெண்டுனா ஒத்துக்குவானா, முடியவே முடியாதுன்னு ஓடுவான். லூஃபி விடாம வெட்டுவான். டாக்டருக்கு காண்டாவும், ஏன்டா அப்படி தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவான்னா, ஃப்ரெண்டுங்கிறது சாப்பரை பொறுத்த வரைக்கும் அதுக்கு பெரிய மீனிங் இருக்கு, அதை பத்தி தெரியாம ஏன் இந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்கிற மாதிரி கேப்பா. நம்ம ஆளுகளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அதுக்கப்புறம் டாக்டர் சாப்பரோட கதையை சொல்லுவா. இதுக்கு முன்னாடி சாப்பர் தனியா இருந்தால அந்த டைம் அவன் நம்பினது ஒரே ஒரு ஆளை மட்டும்தான். அவரு பேரு டாக்டர் ஹிர்லுக். சொல்ல போனா அவன் ஒரு போலி டாக்டர் மாதிரி. அவன் தான் மான்ஸ்டர்னு கூப்பிட்டு இருந்த அவனுக்கு சோப்பர்னு பேர் வச்சு அவன் பையன் மாதிரி பாத்துக்கிட்டான். இப்படி சொல்ல சொல்ல பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அந்த வாப்பாலோட ஆளுங்க ஹிர்லுக்க வெறிகுண்டு தேடிட்டு இருக்காங்க. ஒய்யால நீ எங்க போனாலும் செத்தடான்னு. ஆனா அவன் யார் கண்ணிலையும் சிக்காம எஸ்கேப் ஆயிட்டு இருப்பான். அந்த டைம் அவன் இருமுவான பார்த்தா வாயில இருந்து பிளட்டா வருது. அதே நேரம் அங்க இருக்க ஒரு வீட்டுல ஒருத்தனுக்கு உடம்பு சரியில்லை. டாக்டரை கூப்பிடலான்னு பார்த்தா அதான் முடியாதே. ஏன்னா வாப்போல் எல்லா டாக்டரையும் விரட்டி விட்டுட்டு அவனுக்கு மட்டும்தான் டாக்டர் வச்சிருக்கான். அதனால ஒண்ணும் பண்ண முடியாதும்பா. பட் அவனோட ஒய்ஃப் நான் போய் வாப்போல்கிட்ட கெஞ்சுறேன், அவரு கண்டிப்பா அந்த இருபது பேரையும் வச்சு ஹெல்ப் பண்ணுவாருன்னு சொல்லுவாளா.
அந்த டைம் நீங்க எங்கேயும் போக வேண்டாம்னு வீட்டுக்குள்ள ஒரு சவுண்டு அப்படியே புகை மண்டலமாகும். யாரான்னு பார்த்தா அந்த ஹிர்லுக்கு நான் அவனை சரி பண்றேன் கவலையே வேண்டாம்பா. ஆனா பேஷண்ட் ஐயோ இவனா, எனக்கு ஒரு பஞ்சாயத்தும் இல்ல, ஆளை விடும்பான். என்னன்னா இதுக்கு முன்னாடியும் ஹிர்லுக் ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்கானாமா, அவனுக்கு முன்னாடியே நல்லா தான் இருந்தானுங்க, ஆனா இவன் ட்ரீட்மெண்ட் பாக்குறேன்னு இன்னும் மோசமாக்கி இருக்கான், அதனால வேண்டவே வேண்டாம்பா. அவன் என்ன சொல்லுவான், நான் நேத்து தாண்டா சூப்பரா ஒரு மருந்து ஒண்ணு கண்டுபிடிச்சேன், அதை உனக்கு தர்றேன், நீ ரொம்ப ரொம்ப லக்கின்னு சொல்லிட்டு சூட்கேஸ ஓபன் பண்ணி உள்ள இருந்து கன் எடுத்து வெளியே வைப்பானா. உடனே அவன் ரொம்ப பீதி ஆயிருவான். உடனே ஹிர்லுக்கு கன்னை பார்த்தெல்லாம் பயப்படாத, அது ரொம்ப மோசமா வலியோட இருக்க பேஷண்ட்டுக்கு தான் நான் யூஸ் பண்ணுவேன், உனக்கு மருந்து தனியா இருக்குன்னு சொல்லி தேடிட்டு இருப்பானா. அவனோட ஒய்ஃப் நான் காட்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட போறேன்னு வேகமா ஓடிடுவா. அவன் கதறுவான், டேய் நான் உனக்கு காசு வேணாலும் தர்றேன், தயவு செஞ்சு நீ விட்டுரு, எனக்கு எந்த ட்ரீட்மெண்ட்டும் வேண்டாமா. அவன் ஊசி எடுத்து நான் உடம்பு சரியில்லாதவங்க கிட்ட காசெல்லாம் வாங்குறது இல்ல, ஹெல்ப் மட்டும் தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஊசியா சரக்குன்னு சொருகிடுவான். குத்த குத்த கத்துவான், டேய் வேணாண்டா நான் ஃபேமிலி மேன், நீ விட்டுரு விட்டுருன்னு. ஆனா கேட்காம சொருகிடுவானா. அடுத்த செகண்ட் பார்த்தா பச்சையா மாறி தவளை மாதிரியே கத்துவான். அது மட்டும் இல்ல ஜன்னலை உடைச்சுக்கிட்டு தவளை மாதிரியே கூச்சு கூச்சு ஓடுவான். உடனே ஐயோ தப்பான இன்கிரீடியன்ஸ் யூஸ் பண்ணிட்டோமா, தவளையில இருந்து எடுத்தா ஒர்க் ஆகும் தானே நினைச்சோம், சார் ரைட்டு ஃபெயிலியர் ஆயிருச்சு, சாரிப்பா இதெல்லாம் நான் வேணும்னே பண்ணலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பானா. அந்த டைம் அவன் உள்ளதான் இருக்கானா, சீக்கிரம் வாங்கன்னு ஒரு சவுண்டு. அதான் காட்ஸ் எல்லாம் வர்றாங்க, இதுக்கு மேல இங்க இருந்தா நமக்கு தண்டனைக்காதான்னு சொல்லி ஜன்னல் வழியா விழுந்தடிச்சு ஓடுவான். அதே நேரம் அங்க இருக்க ஒரு பிரிட்ஜ்ல காட்டுறாங்க, நம்ம ஓல்டு யங் லேடி ஒரு பிரிட்ஜ் மேல உட்காந்து ஜாலியா சரக்கு அடிச்சிட்டு இருப்பா. அவ இருக்குவ பார்த்த உடனே என்னப்பா கண்ணு ஹாப்பியா இருக்கியா, டாக்டர்ஸ் எல்லாத்தையுமே அந்த வாப்போல ஆளுங்க விடாம வேட்டையாடிட்டு இருக்கானுங்க, எனக்கு தெரிஞ்ச நீயும் நானும் தான் இந்த கண்ட்ரில இருக்க மீதி இருக்க டாக்டர்ஸ், நம்மளையும் விடக்கூடாதுன்னு அந்த வாப்போல் புடிக்க ட்ரை பண்றான். ஆனா ஆல்ரெடி உன்னை இந்த கண்ட்ரியே விரட்டுதே, என் நிலைமையை விட உன் நிலைமை தான் ரொம்ப ரொம்ப மோசம்பா. அவன் செம்ம காண்டாயி இவனுங்க என்னதான் புடிக்க ட்ரை பண்ணாலும் நான் கண்டிப்பா சிக்கவே மாட்டேன், என்னோட மெடிக்கல் சயின்ஸை யூஸ் பண்ணி ஒரு நாள் இல்ல ஒரு நாள் கண்டிப்பா எல்லாத்துக்கும் நல்லது பண்ணுவேன்பா. உன் ஸ்டைல்ல நல்லதுன்னா எப்படி மொத்த கண்ட்ரியுமே அழிச்சிருவியான்னு கிண்டல் பண்ணுவா. எப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கத தூரத்துல இருந்து அந்த வாப்போலோட ஆளுங்க பாத்துருவானுங்க. இதுக்கு மேல சிக்குவாயிலா அடிச்சு புடிச்சு எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க. அப்படி தப்பிச்ச அந்த ஹிருக்கு காட்டு வழியா அவன் பாட்டுக்கு போயிட்டே இருப்பானா. என்ன ஆனாலும் சரி நான் சிக்கவே மாட்டேன், முடிஞ்ச அளவுக்கு உடம்பு சரியில்லாத ஆட்கள் எல்லாத்தையுமே நான் சரி பண்ணாம விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும்போது தூரத்துல யாரோ மயங்கி கிடக்குற மாதிரி தெரியும். யாருன்னு போய் பார்த்தா நம்ம சாப்பர் தான். மான்ஸ்டர்னு சொல்லி விரட்டும் போது கண்ணை வச்சு சுட்டானுங்கல்ல, கையில குண்டடி பட்டு ரத்த கலரியில கிடப்பான். ஐயோ உன்னை சுட்டுட்டாங்களா, இந்த ரத்தத்தை உடனே ஸ்டாப் பண்ணலன்னா நீ இங்கேயே செத்துருவ அப்படின்ட்டு பக்கத்துல போவான். சாப்பர் அப்படியே முழிப்பான். டாக்டர் ஒண்ணு கவலைப்படாத நான் சரி பண்றேன்னு சொல்லிட்டு பேண்டேஜ் எல்லாம் போட்டுட்டு இருப்பானா. அப்ப சாப்பரோட கண்ணுக்கு எல்லாரும் கண்ணோட துரத்திட்டே வந்து அட்டாக் பண்ணாங்கல்ல, அதுதான் ஞாபகத்துக்கு வரும். அப்படியே கொலை வெறியில பாப்பான். இங்க இந்த ஹிருக்கு டாக்டர் அதெல்லாம் நோட் பண்ணாம என்கிட்ட ஒரு ஆயின்மெண்ட் இருக்கு, எலும்பே உடஞ்சாலும் மூணே நாள்ல சரி பண்ணிரும், நீ ரொம்ப ரொம்ப லக்கின்னு சொல்லி மருந்தெல்லாம் எடுப்பான். சாப்பருக்கு அவனை விரட்டி விரட்டி சுட்டாங்கல்ல, அதுதான் மைண்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகும். இதுல இந்த டாக்டர் வேற பொட்டிக்குள்ள கண்ணு வச்சிருந்தால அதை வெளியே எடுப்பான். உடனே நம்மள சுடுறதுக்கு தான் ட்ரை பண்றான்னு சம காண்டாயி ஹிருக்குவ போட்டு அட்டி துவ துவன்னு துவச்சு எடுப்பான். ஏன்னா அந்த கண்ணை வச்சு தானே கண்டமேனிக்கு சுட்டானுங்க. அவனுங்க சுட்டதெல்லாம் நினைச்சு பார்த்து கத்து கத்துன்னு கத்திட்டு டாக்டர் மட்டையாயிட்டான்னு முடியாம அங்க இருந்து மூச்சு வாங்கிட்டே போவானா. ஆனா நல்ல வேளை டாக்டருக்கு எதுவும் ஆகல. அப்படியே எந்திரிச்சு என்னடா நினைச்சிட்டு இருக்க லூசு பயல, நான் ஒரு டாக்டர், நான் உன்னை சுட வரலன்னு சொல்லிட்டு எல்லா துணியும் கழட்டி போட்டுருவான். அது அப்படியே ஷாக்கா பாத்துக்கிட்டு இருந்த சாப்பர் அப்படியே மயக்கம் போட்டு போத்துன்னு விழுவான். ஏன்னா ஆல்ரெடி பாடியில ஏகப்பட்ட ரத்தம் வெளியே போயிருச்சு. அப்படியே கட் பண்ணி வேற ஒரு இடத்த காட்டுறாங்க. சாப்பர் அப்படியே பொறுமையா எந்திரிச்சு பாக்குது. எங்கேயோ கட்டெல்லாம் போட்டு படுக போட்டிருப்பாங்க. ஆப்போசிட்ல பார்த்தா அந்த ஹிருக்கு தான் உட்கார்ந்துட்டு இருப்பான். தலையெல்லாம் தடவி பார்க்கும்போது நமக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. சைல பார்த்தா பிரெட் பாலெல்லாம் இருக்குமா. அப்படியே பொறுமையா போய் அழுதுகிட்டே அதை எடுத்து சாப்பிடும். சோ இப்படித்தான் ஹிருக்கு சாப்பரை மீட் பண்ணா. அவன் மேல இவனுக்கு நம்பிக்கை வந்துச்சு. அன்னைக்கு தான் சாப்பருக்கு நம்பிக்கையே வந்துச்சு, நம்மளையும் நம்புறாங்கன்னு. சோ அப்படி சாப்பர் ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுகிறதோட அந்த எங்கான டாக்டர் இப்படித்தான் அந்த ரெயின்டியர் ஹிர்லுக்கு கிட்ட போச்சுன்னு கதை சொல்லிட்டு இருக்கா. அதான் போன எபிசோடு ஹிர்லுக்கு ரெயின்டியரை பத்தி சொன்னால அந்த கதை தான் அப்படியே போகுது. இன்னும் முடியல. ஹிர்லுக்கு அந்த டீர் கிட்ட உன்னால பேச முடியுமான்னு கேட்டோன்னா ஆமான்னு சொல்லும். அப்புறம் ஏன்டா மூணு நாளைக்கு வாய மூடிட்டே இருந்தேன்னு கேட்டா இவன் பேசினா ஹிர்லுக் இவனை அவாய்ட் பண்ணிடுவானோன்னு பயமாமா. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவன் மனுஷங்க கிட்ட போய் பேசினப்போ அவங்க சுட்டாங்க. அது ஏன்னா ஒரு ரெயின்டியர் பேசுறது ஸ்ட்ரேஞ்சான விஷயம் தானே, அதனால தான் நான் பேசலன்னு சோகமா சொல்லுவான். அட பாவிகளா, கிராண்ட் லைன்ல இருந்துகிட்டு இதையெல்லாம் ஒரு பெரிய விஷயம்னு சொல்லி அட்டாக் பண்ணிருக்கானுங்க. சரி ரைட்டு. ஆனா அந்த ஹிர்லுக் டாக்டர் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. நான் உன்னை விட நல்லாவே பேசுவேன்டா, நீ பேசினா மட்டும் என்ன தப்பு அப்படின்னு பேசிக்கிட்டே ஏதோ ரிசர்ச் ஒண்ணு பண்ணிட்டு இருந்தான். அது சொதப்பிக்கிச்சு. ஐயோ சோப்பரே ஓடுறா ஓடுறா ஓடுறான்னு கத்துவான். அவ்வளவுதான். அடுத்த செகண்ட் அவங்க இருந்த இடம் பிளாஸ்ட் ஆகி அப்படியே ரெண்டு பேரும் வெளியே திருச்சடிச்சு வந்து விழுவாங்க. டேமிட், மறுபடியும் ஃபெயில் ஆயிருச்சா? ஏப்பா சாப்பரு நீ ஓகேவான்னு கேட்டோன்னு அப்படியே எந்திரிப்பான். தலையில ஏதோ ஒரு பாத்திரம் வந்து டங்குன்னு அடிச்சோன்னா அப்படியே பொத்துன்னு விழுவான். உனக்கு நிலைமை சரியில்லை போலேன்னு கிண்டல் பண்ணி சிரிப்பானா. உடனே அவன் மண்டையிலயும் ஒரு பாத்திரம் வந்து அடிக்கும், அப்படியே பேன்னு விழுவான். அப்ப அந்த ரெண்டு என்னை எதுக்கு சாப்பர்னு கூப்பிட்டீங்கன்னு கேட்பான். ஏன்னா அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் சாப்பர்னு கூப்பிடுறான். ஏன் அப்படி கூப்பிடுறீங்கன்னு கேட்டா ஆமா நீ தான் டோனி டோனி சாப்பர்னு சொல்லுவான். ஏன் அப்படி கூப்பிடுறான்னு கேட்டா இவன் ஒரு ரெயின்டீர். சோ அப்படி இருக்கும்போது அவனோட ஸ்ட்ராங்கான கொம்புகளை வச்சு மரத்தை எல்லாத்தையுமே சாப் பண்ண முடியும்ல, அதனால உன் பேரு சாப்பரும்பான். எப்படி பேரு நல்லா இருக்கான்னு கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆகி பார்ப்பான். இனிமேட்டு நான் அப்படித்தான் உன்னை கூப்பிட போறேன் உடனே சாப்பரான்னு சொல்லி சந்தோஷப்படுவான். அப்புறம் என்ன ரெண்டு பேரும் அப்படியே ஜாலியா பேசிட்டே வருவாங்க. இப்ப என்னன்னா ஹிருக்கு ஒரு டாக்டர். இவனை பொறுத்த வரைக்கும் பேஷண்ட் எல்லாத்தையுமே பக்காவா அப்சர்வ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதைத்தான் நம்ம செய்ய போறோம். அப்படி நம்ம பண்றதுனாலதான் மக்களை நம்மளால காப்பாத்த முடியும். இதுக்கப்புறம் நம்ம போய் தட்டி தூக்க போறோம். ஏன்னா பேஷண்ட்ஸ் எல்லாம் நமக்காண்டி வெயிட்டிங், போலாமா அப்படின்னு கெத்தா கிளம்புவான். கட் பண்ணா அடுத்த சீலியா அவனையும் ரெண்டியரையும் விரட்டி விரட்டி அடிப்பாங்க. ட்ரீட்மெண்ட் ஆகுது விளக்கெண்ணையாவது, நோய் வந்து செத்தா கூட பரவாயில்ல, ஆனா நீ ட்ரீட்மெண்ட் கொடுத்து நாங்க சாகக்கூடாதா கொய்யாலன்னு எல்லாம் ஓட விட்டு மிதிப்பாங்க. ஆனா இவன் ப்ராப்பரா ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட பரவாயில்ல, போறது எதையாச்சும் வச்சு டெஸ்ட் பண்றது அது பயங்கரமான சைடு எஃபெக்டா மாறுமா. அதனால இனிமேட்டு இந்த பக்கமே வந்துடாங்கடான்னு விரட்டி விரட்டி அடிப்பாங்க. இப்படி ஒரு இடம் ரெண்டு இடம்னா பரவாயில்ல, போற இடம் பூரா ஓட விட்டு மிதிக்க தான் செய்யறாங்க. இப்படி இவங்கள மக்கள் மட்டும் துரத்தல, காட்ஸும் சேர்த்து துரத்த ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்ப இந்த டாக்டர் என்ன பண்ணிடுவான், நம்ம தப்பிக்கணும்னா ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு, நீ தான் இவங்கள போய் சமாளிக்கணும்னு சொல்லி ஒரே மிதி சாப்பர் நேரா காட்ஸுக்கு முன்னாடி போய் விழுவான். நல்ல வேலை பையன் எஸ்கேப் ஆயிட்டான். விடுவானா. அதுக்கப்புறம் டாக்டர் கூட சரியான சண்டை. அட கிழட்டு நாயா, உன்னால நான் இன்னைக்கு செத்து பையா, ஏன்டா அப்படி பண்ண உடனே அப்படியே ப்ளூ கலர் மூக்கா, இதெல்லாம் பார்ட் ஆஃப் the plan. உடனே என்னையா பிளான், என்னை இனிமேட்டு ப்ளூ நோஸ்னு கூப்பிடாத கொய்யாலன்னு சொல்லி மாத்தி மாத்தி சரியான சண்டை. ஒரு கட்டத்துல எங்கும் போது ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி பயங்கரமா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருவாங்களா. அப்ப சாப்பர் என் லைஃப்லயே நான் இப்பதான் முதல் டைம் இந்த மாதிரி ஒருத்தவங்க கூட சண்டை போடுறேன், ரொம்பவும் நல்லா இருக்குன்னு சொல்லும். உடனே அவனு விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு சாப்பருக்கு ஒரு தொப்பி கொடுப்பான். இதுதான் நான் உனக்கு முதல்ல கொடுக்குற கிஃப்ட்னு சொல்லி கொடுப்பான். அதுவும் இவங்க ஒன்னா சேர்ந்ததுக்காக. உடனே அவனுக்கு செம ஹாப்பி. தலையில மாட்டிட்டு ஆனந்த கண்ணீர் பொங்கி வெளியும். ஹிருக்கு என்ன சொல்லுவான்னா, நம்ம ஒன்னா சேர்ந்து மக்களுக்காண்டி ஹெல்ப் பண்ணுவோம், அவங்களுக்கு புரியலன்னா இப்படித்தான் நம்மள வேட்டை அடிப்பாங்க, ஆனா அதுக்காண்டி நம்ம அவங்க மேல வெறுப்ப காட்டக்கூடாது. ஏன்னா இப்ப இந்த மொத்த கண்ட்ரியுமே சிக்கல இருக்கு. சொல்ல போனா கண்ட்ரியில இருக்க சிட்டிசன்ஸ் கிங்குன்னு எல்லாருமே ஹார்ட் சிக்னஸால பயந்து போயிருக்காங்க. அதனாலேயே மக்கள் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி சிக்கல இருக்க கண்ட்ரி எல்லாம் கண்டிப்பா சரி பண்ண முடியாது, எதுவுமே வேலைக்கு ஆகாதுன்னு ரொம்ப மனசுடைஞ்சு போயிருக்காங்க. ஆனா அது உண்மை இல்ல, நான் அவங்க எல்லாத்தையுமே காப்பாத்த போறேன், என்னோட கண்டுபிடிப்பு இந்த மொத்த கண்ட்ரியுமே சேவ் பண்ணும் அப்படின்ட்டு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுவான். என்னன்னா இந்த கண்ட்ரியோட வெஸ்ட் சைட்ல ரொம்ப தூரம் தள்ளி ஒரு மாஸ்டர் தீஃப் இருக்கானாமா. சொல்ல போனா பயங்கரமான திருட்டு பையன். அவனுக்கு என்னாச்சுன்னா சீரியஸான ஹார்ட் டிசீஸ். சோ என்ன பண்ணிட்டான், பயங்கர ஸ்கில்டான டாக்டர்ஸ் எல்லாம் மீட் பண்ணி ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தான். ஆனா யாராலையுமே அதை சரி பண்ணவே முடியல. கடைசியில அவன் செத்துருவான்னு சொல்லிட்டாங்க. ஒரு நாள் என்னாச்சு, பையன் ரொம்ப சோகமாயி அப்படியே அங்க இருக்க மவுண்டனை கிராஸ் பண்ணி போகும்போது ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டான். அப்ப அங்க ஒரு அழகான வியூவை பார்த்தான். இது வரைக்கும் லைஃப்ல இப்படி ஒரு விஷயத்த அவன் பார்த்ததே இல்ல. அதாவது அந்த மவுண்டைன் ஃபுல்லாவே செரி பிளாசம்ஸா பார்த்தான். அதை நல்லா ரசிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு டாக்டர் போய் கன்சல்ட் பண்ணி இந்த மாதிரி அவன் ஹார்ட் டிசீஸை செக் பண்ணி பார்த்தா டாக்டர் சொன்ன வார்த்தை மெடிக்கல் மிராக்கிள். ஏன்னா அவனுக்கு அந்த ஹார்ட் டிசீஸ் சரியாயிருச்சாமா, அவன் பாடி நல்லா ஹெல்த்தியாவே இருக்காமா. சொல்ல போனா அவன் கியூர் ஆயிட்டான். அது ஒரு மிராக்கிள் தானே. ஆனா இது ஒரு மெடிக்கல் சயின்ஸ். ஏன்னா அவன் எமோஷனலா அவன் மைண்ட மாத்திட்டதுனால அவனோட உடம்புலயும் சேஞ்சஸ் நடந்திருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், இந்த உலகத்துல கியூர் பண்ண முடியாத டிசீஸ்னு ஒண்ணு இல்லவே இல்ல. சோ யாரு என்ன சொன்னாலும் சரி, அதை பத்தி எல்லாம் எனக்கு கவலையே இல்ல. நான் இந்த கண்ட்ரியை எப்படியாச்சும் ஒரு டாக்டரா காப்பாத்தியே தீருவேன். அதுக்காக தான்டா இப்படிப்பட்ட டிசீஸ்க்கெல்லாம் ஒரு மண்டவோட உருவாக்குனேன்னு இந்த பைரட்ஸ் எல்லாம் பிளாக் வச்சிருப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு பிளாக் ஒண்ணு காட்டுவான். இந்த சின்னம் தான் இம்பாசிபிள் இருக்கிற விஷயத்துக்கு பாசிபிள்ங்கிற சின்ன மாமா. சொல்ல போனா ஒரு நம்பிக்கையாம்பான். ஒரு பைரட் மாதிரி இந்த கொடியை ஏத்தி இந்த கண்ட்ரியவே நான் காப்பாத்துவேன், எல்லாத்துக்கும் நம்பிக்கை கொடுப்பேன் அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணிருப்பான். இது எல்லாத்தையுமே சாப்பர் அப்படியே மிரண்டு போய் பார்ப்பான். அப்படியே கட் பண்ணி இப்ப காட்டுறாங்க, நம்ம லூஃபி விடுற மாதிரியே இல்ல, சாப்பரு சாப்பரு ஆ என் கூட ஃப்ரெண்ட் ஆகுன்னு சொல்லி அந்த மொத்த கோட்டையிலையும் கத்திக்கிட்டே தெரிவான். சாப்பரு ஒரு ரூம்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டு சத்தமே கொடுக்க மாட்டானா. அந்த ரூம்ல நம்மால ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் பாத்துருவான். அண்ணே சூப்பரு, ஒரு பைரட்டுக்கு இதாண்டா தேவைன்னு சொல்லி ஒவ்வொரு பழமா எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம சாப்பரை காட்டுறாங்க. அவன் அந்த ஹிருக்கு கிட்ட பைரட்னா என்னன்னு கேட்டிருப்பான். வழக்கம் போலதான் பைரட் எல்லாம் ரொம்ப பயங்கரமான ஆளுங்க, பெருசா இருப்பாங்க, அவங்க பாடி பயங்கரமா ட்ரைனிங் ஆயிருக்கும், அவங்க கண்ணு ஈகிள் மாதிரி, அவங்க வாய்ஸ் வானத்துல இருந்து வர்ற தண்டர் மாதிரி அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் பண்ணிட்டு இருப்பான். இங்க நம்ம லூஃபி ஒன்னொன்னா எடுத்து திங்க வேண்டியதானே, தட்டோட வாய்க்குள்ள போட்டு திங்கிறது. அப்ப சாப்பர் நீ ஒரு பைரட்டா நீ கேட்டவனா ஆமாப்பான், நீ மட்டும் எங்க கூட சேர்ந்துட்டீன்னு வையேன் செம ஃபன்னா இருக்கும், ஜாலியா நம்ம பைரட் சாங் எல்லாம் பாடிட்டு போலாம், உனக்கு ஓகேவான எது பைரட்ஸ் எல்லாம் பாட்டு பாடுவாங்களான்னு ஷாக்கா கேட்பான். பாட்டு மட்டும் இல்ல நம்ம டான்ஸும் ஆடலாமா? எது டான்ஸ் ஆடுவியா? அட பண்ணி பையில நீ எல்லாம் ஒரு பைரட் ஆடான்னு கேட்பான். ஆமா பைரட்டே தான், நம்ம நிறைய அட்வென்ச்சருக்கெல்லாம் போலான்னு உடனே இது அட்வென்ச்சர் பண்ணுவாங்களான்னு ஷாக்கா கேட்பான். அட அது மட்டும் இல்ல பைரட்ஸ் எல்லாம் அட்வென்ச்சருக்காக அவங்க லைஃபையே ரிஸ்க் எடுக்க கூட தயாரா இருப்பாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம நீ நிறைய பேரை மீட் பண்ணலாம், பைரட்ஸ் எல்லாம் செம கூலு, நீ வேணா வந்து பாருமா. இதையே தான் அந்த ஹிருகு டாக்டரும் சொல்லியிருப்பான். என்னன்னா கடல்ல ஏகப்பட்ட விஷயம் இருக்கு. ஒரு நாள் நீ கடலுக்கு போ, அப்பதான் உனக்கே புரியும் உன்னோட பிரச்சனை எல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயம்னு. அது மட்டும் இல்லாம நீ பிறந்த அந்த ஐலாண்டை இந்த உலகத்தோட கம்பேர் பண்ணோம்னா அது வெறும் கடுகு சைஸ் தான், சொல்ல போனா அதை விடையும் சின்னது அப்படின்னு சொல்லி மாத்தி மாத்தி விழுந்து விழுந்து சிரிப்பாங்க. மொத்தத்துல இந்த சாப்பரோட ஆசை இந்த கடலை தாண்டி தான் இருக்குங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டான். இதை கேட்டுட்டு அப்படியே அசந்து போய் உட்கார்ந்து இருக்கும். மொத்தத்துல நம்ம சாப்பரோட வாழ்க்கை இந்த இடத்தை தாண்டி போனாதான் பெஸ்டா இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டான். இந்த விஷயத்த பூரா குறையா நம்ம ஆளுகிட்ட சொல்லிடுவா. அதுக்கப்புறம் தான் சோகமாயி இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கலாமா. என்னன்னா சாப்பரும் ஹிருகுவும் ஒன்னா ஒரு வருஷம் இருந்துட்டாங்க. அவனுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட்ல கம்ப்ளீட்டா அவன் சரியாயிட்டான். அவனுக்கு இப்ப பாடியில எந்த ஒரு பஞ்சாயத்துமே இல்ல. இதை சொன்ன உடனே ரொம்ப ரொம்ப thank you டாக்டர்மா. சார் ரைட்டு, இதுக்கப்புறம் உடம்ப நல்லபடியா பாத்துக்கன்னு அவனை வெளியே துரத்தி விட்டுருவான். என்னன்னா அவன் ரிசர்ச் பண்ண போறானாமா, இனிமேட்டெல்லாம் உன்னை என்னால பாத்துக்க முடியாது, உன்னை நீ தான் பாத்துக்கணும், ஓடு ஓடு ஓடுன்னு பத்தி விடுவான். அன்பு பாசத்துக்கு ஏங்கின ஒருத்தனை ஒரு வருஷம் நல்லபடியா பாத்துட்டு அதுக்கப்புறம் போடா நாயே வெளியே அப்படின்னு விரட்டி விட்டா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். சாப்பர் முடியாம ரொம்ப ஃபீல் பண்ணி தேம்பி தேம்பி அழுவான். டாக்டரே என்ன வெளியே விட்டுறாதையா, உன் கூட நான் தொல்லை பண்ணாம இருப்பேன், என்ன உன் கூடவே வச்சுக்க, உனக்கு மசாஜ் பண்ணி விடுறேன், டீ போட்டு கொடுக்குறேன், வீட்டை நல்லா கிளீன் பண்றேன், நான் உன் கூடவே இருக்கேன்னு சொல்லி கதவை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுவான். டாக்டருக்கும் ரொம்ப ஃபீலிங் தான். பழைய விஷயத்தெல்லாம் யோசிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுவான். ஆனா உள்ள விட மாட்டான். சாப்பர் கதறுவான், எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இல்ல, போய் இருக்கிறதுக்கு இடம் கூட இல்ல, அதனால ப்ளீஸ் என்ன விட்டாங்கன்னு கெஞ்சி கெஞ்சி நெஞ்சுவான். அவனுக்கு எல்லா பழைய விஷயமும் ஞாபகத்துக்கு வரும். ஆனாலுமே பல்ல கடிச்சுக்கிட்டு கதவை திறக்கவே மாட்டான். அந்த டைம் திடீர்னு வெளியில டமால்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு டோரை திறந்துகிட்டு வெளியில வந்து பார்த்தா சாப்பர் வேணும்னே மேல இருந்து கீழே வந்துட்டான். மண்டையில அடிபட்டு ரத்தம் வரும்ல, இப்ப எனக்கு அடிபட்டு இருக்கு, நீங்க தான் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னா உடனே டப்புன்னு அவன் கண்ணை வச்சு சுற்றுவான். அந்த புல்லட்டு கன்னத்துல லைட்டா உரசிட்டு போயிருக்கும். ஏன் டாக்டர் ஏன் இப்படி பண்ணேன்னு கேட்டா, கடலுக்கு போ, இல்ல எங்கேயோ போ, திரும்பி இந்த பக்கம் மட்டும் வந்துடாதன்னு விடாம சுடுவான். சோ பயந்தடிச்சு சாப்பர் அங்க இருந்து ஓடிரும். அப்படி போனதுக்கு அப்புறம் தான் அவன் தேம்பி தேம்பி அழுவான், என்ன மன்னிச்சிரு சாப்பரு மன்னிச்சிருன்னு. நம்மளுக்கு செம ஷாக்கு, ஏன் அந்த மாதிரி பண்ணான்னு பயங்கரமா முழிப்பாங்களா. அதுக்கப்புறம் தான் மேட்ரே தெரியுது, அவன் ரத்தம் வந்து எடுத்துட்டு இருந்தான்ல, சோ சாக போறான், அதனால தான் சாப்பரை வாட்டி விட்டுருக்கான். சரின்ட்டு குரேஹா கிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்து இன்னும் நான் எத்தனை நாள் உயிரோடு இருப்பேன்னு சொல்லி கேட்டா அவன் சொல்ல மாட்டான்பா. ஏன்னா அவனால அவளுக்கு ஃபீஸ் கொடுக்க முடியாதாமா. உடனே கண்ணெல்லாம் நீட்டி மிரட்டுவான். அந்த கண்ணை புடிங்க அவன் மண்டையிலே அடிச்சு இந்த கண்ணை வச்செல்லாம் சாக அடிக்க முடியாதா மங்குனி மண்டையாம்பா. அதுக்கப்புறம் அவளே சொல்லிடுவா, இன்னையில இருந்து பத்தாவது நாள் அஞ்சு மணிக்கு நீ செத்து போயிருவ, நீ எதுவும் பயப்படாதன்னு சொல்லிட்டு இருப்பாளா. இது எல்லாத்தையுமே சாப்பர் ஜன்னல் வழியா தொங்கிக்கிட்டே கேட்டுட்டு இருப்பான். அந்த டாக்டருக்கு சாக போறத பத்தி எல்லாம் கவலை இல்ல, பத்து நாள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி, ரெண்டு நாள்ல என்னோட ரிசர்ச்சை நான் முடிச்சிருவேன். இத்தனைக்கும் அது முப்பது வருஷமா பண்ணிட்டு இருக்க ரிசர்ச், அதை ரெண்டு நாள்ல முடிய போறான். அட வேற ஒண்ணும் இல்ல, அந்த செரி பிளாசம் ட்ரீய இந்த மொத்த கண்ட்ரிலயுமே வளர வைக்க போறானாமா. அட கிறுக்கு பயல, இதையாடா முப்பது வருஷமா ரிசர்ச் பண்ணிட்டு இருந்த அப்படின்னு அவன் கேட்கும் போதுதான் மேட்ரே தெரியுது, இவன் தான் அந்த மாஸ்டர் தீஃப், இவனுக்கு தான் அந்த செரி பிளாசம் ட்ரீய பார்த்து சரியாச்சாமா. அதான் சாப்பர் கிட்ட ஒரு கதை சொல்லிட்டு இருந்தானே, அந்த கதையே இவனோட கதை தான். உடனே சாப்பர் செமையா ஷாக் ஆகும். குரேகா வண்ட வண்டியா திட்டுவா, ஏன்டா முட்டா பயல, இந்த இடமே ஒரு வின்டர் ஐலாண்டு, வருஷம் பூரா குளு குளு குளுன்னு பனி பேஞ்சுக்கிட்டே தான் இருக்கும், இங்க எப்படா செரி பிளாசம் முளைக்கும், வாய்ப்பே இல்லாம்பா. அவன் அடிச்சு சொல்லுவான், அதெல்லாம் முளைக்கும், அதுதான் என்னோட வாழ்க்கையே மாத்திச்சு, கண்டிப்பா இந்த ஐலாண்ட்ல இருக்க எல்லாத்தையுமே நான் காப்பாத்துவேன், ஏன்னா இது நான் பிறந்த ஐலாண்டு அப்படி இப்படின்னு பயங்கரமா பில்டப் எல்லாம் விடுவான். குரேகா இழிச்சுக்கிட்டே சொல்லுவா, ஏன்டா எரும மாட்டு பயல, நீ பண்ற விஷயத்த மெடிக்கல் சயின்ஸ் மட்டும் இல்ல எந்த சயின்ஸ்லயும் நடக்காத ஒரு விஷயம். இன்கேஸ் அந்த செரி பிளாசம்ஸ் நீ வளர வச்சாலும் அதுக்கும் ஹியூமன் பாடிஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லம்பா. இப்படி இவ பேசிட்டு இருக்கும் போதே அவன் பாட்டுக்கு டோரை திறந்துட்டு கிளம்பிடுவான். போறப்ப புலம்பிக்கிட்டே போவான். பேசாம நம்ம சாகறதுக்கு முன்னாடி சாப்பருக்கு இதை சொல்லி கொடுத்துருக்கலாம்னு. ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சு இவனும் அவனும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். அவனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகத்துல எதுவுமே இம்பாசிபிள்னு கிடையவே கிடையாது, எல்லாமே பாசிபிள். கண்டிப்பா உன்னாலையும் எல்லாத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்ட்டு வெறியோட அந்த பணியில போயிட்டு இருப்பான். சோ இப்படித்தான் ரெண்டு பேர்த்தோட கதையுமே சேடா முடிஞ்சுது. அந்த டாக்டர் விடுற மாதிரி இல்ல, நான் நினைச்சதை சாதிச்சே தீருவேன்னு சும்மா வெறியோட சொல்றதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.